உங்க பாட்டுல பொறுமையை சகித்து கொள்ளுங்க. உங்க பாட்டுல சிரிச்சுக்கிட்டே இருங்க. நம்ம என்ன திட்டினாலும் அவளை ஒண்ணும் அசைக்க முடியறதில்ல. திட்டி என்ன பிரயோஜனம்? தன்னால வாய் மூடிடுவாங்க. பொறுமையா இருக்க பழகணும் ஆண்டவருடைய பிள்ளைகள். உபத்திரவத்திலே பொறுமையா இருங்க. உபத்திரம் உண்டு, பாடுகள் உண்டு. வீட்டுக்குள்ள, வெளியில, தெருவில், வேலை செய்யற இடத்துல, இதுக்கு மத்தியில தான் நம்ம வாழணும். எங்கேயும் ஓடி காட்டுக்குள்ள போய் தனியா வாழ முடியாது. நம்ம இங்க இந்த மத்தியில தான் வாழணும். பொறுமையா இருக்க பழகுங்க. யோபு பொறுமையா இருந்தார். யோபு நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரம் ஐந்து ஆறு வசனம் வாசிங்க. யோபு நாற்பத்தி ரெண்டு ஐந்து ஆறு வசனம்.
என் காதினால் உம்மை குறித்து கேள்விப்பட்டேன், இப்பொழுதோ என் கண் உம்மை காண்கிறது. ஆகையால் நான் என்னை அருவருத்து தூளிலும் சாம்பலிலும் இருந்து மனஸ்தாபப்படுகிறேன் என்றான்.
என் காதினால் உம்மை குறித்து கேள்விப்பட்டேன், இப்பொழுது என் கண்